சந்தியா ராகம் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவராமன் பார்வதி ரெண்டு பேரும் கோயிலுக்கு வந்திருக்காங்க. ஊர்க்காரங்க புவனேஸ்வரி பரமேசி எல்லாருமே சேர்ந்து சிவராமனை கேலியும் கிண்டலும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு நாளாக அண்ணன் அண்ணன்னு பின்னாடியே சுற்றிட்டு இருந்தேன், இப்போ என்னடான்னா அண்ணனுக்கும் பிற்பாடு அண்ணி அந்த பரிவட்டத்தை கட்டிக்கிட்டாங்களே, நீ சும்மா வெட்டியால் தான் போல இருக்கு, உனக்கு அந்த மரியாதை கிடைக்காம போச்சேப்பா. இன்னைக்கு நீ கொடுத்துருக்கிற நன்கொடை கூட உங்க அண்ணன் காசு தானே, உன் பாக்கெட்ல பத்து பைசா கிடையாதப்பா அப்படின்னு கேலி கிண்டலுமா பேசுறாங்க. இங்க பாருங்க, உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க, என் குடும்ப விவகாரத்துல தலையிடாதீங்கன்னு சிவராமன் கோவமா பேசிட்டு வராங்க. எங்க கொஞ்சம் நில்லுங்க, அவங்க எப்படியெல்லாம் பேசுனாங்க பாத்தீங்களங்கிறாங்க. அவனுங்கெல்லாம் வேலை எத்தவனுங்க, அப்படிதான் பேசுவானுங்க, அதையெல்லாம் காதுல வாங்கிக்காத வா அப்படின்னு சிவராமன் கூப்பிடவும் பார்வதி ஓடி வராங்க. அங்க மகாலிங்கமும் வர்றாங்க. சகல நீங்க கொஞ்சம் நில்லுங்க, அவனுங்க பேசுறதையெல்லாம் நீங்களும் கேட்டீங்களங்கிறாங்க. மாமா நீங்களும் தானே கேட்டீங்க, அவங்கள என்ன ஏதுன்னு நீங்க கேட்கக்கூடாதுங்கிறாங்க. எனக்கு கூட கோவம் வந்ததுமா, அவனை அடிக்கணும்னு தான் எனக்கும் தோணுச்சு. அவங்க பேசுனதுல என்ன தப்புங்கிற, நாம என்னமா இருக்கிறோமோ அதை வச்சு தானே அவங்க பேசியிருக்காங்கன்னு சொல்றாங்க மகாலிங்கம். அப்போ அவங்க பேசுனதால நியாயம்னு சொல்ல வரீங்களான்னு கேட்குறாங்க சிவராமன். நான் அப்படியெல்லாம் சொல்ல வரல, நம்மள நாலு பேர் மதிக்கணும்னா நாமளும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும். பார்வதி நான் சொல்ல வந்ததாவது உனக்காவது புரியுதாங்கிறாங்க மகாலிங்கம். என்ன புரியணும், அவனுக்கு சொல்றதையெல்லாம் நான் ஒன்றும் மனசுல எடுத்துக்க முடியாது. அவங்கெல்லாம் வெட்டி ஆளுங்க, வேலையில்லாத பேசிட்டு இருக்காங்க, பழைய பகையை மனசுல வச்சுக்கிட்டு இப்படி நம்மளை கேலியும் கேவலமா பேசிட்டு இருக்காங்க. பார்வதி இதெல்லாம் கேட்டுக்காத வா போலாம் அப்படின்னு சிவராமன் போறாங்க. என்னம்மா பார்வதி உன் புருஷன் தான் புரியாம பேசிட்டு போறாரு, பாத்தீங்களா மாமா எவ்வளவு கோவமா போறாங்கன்னு, அவங்க அண்ணன் குடும்பத்தை மட்டும் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கிறாங்க பார்வதி. ஆமா பார்வதி, உங்க அண்ணன் குடும்பம் மட்டும்தான் ஊருக்குள்ள இருக்கு, நீயும் உன் புருஷனும் அவங்களுக்கு சேவை மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கீங்க. இங்க பார் பார்வதி, உங்களையும் மதிக்கணும்னா சொத்து வீடு பணம் காசு தோட்டம் துறவுன்னு இப்படி உங்க பேர்லயும் கொஞ்சம் இருக்கணுங்கிறாங்க. அதுதான் அவங்க பேர்ல இருக்குதல்ல மாமாங்கிறாங்க பார்வதி. அது அவங்க பேர்ல தான் இருக்கு, உங்க பேர்ல எதுவும் இல்லை.
இல்லையே.
உனக்குன்னு ஒரு பையன் இருக்கான் பார்வதி, இப்படியே அவங்க அண்ணனுக்குன்னு சேவை செஞ்சுக்கிட்டு இப்படியே காலத்தை ஓட்டிடாதீங்க, எடுபடியாவே இருந்தீங்கன்னா உன் பையனுக்குன்னு என்ன இருக்கு, நல்லா யோசிச்சு பாரு, எனத்தை சம்பாரிச்சு வச்சீங்கன்னு கேக்குறாங்க. ஐயோ மாமா நாங்க என்னதான் பண்றதுன்னு கேக்குறாங்க பார்வதி. சொத்தை ரெண்டா பிரிச்சு உன் புருஷனுக்கு சேர வேண்டியதை நீ கேட்டு வாங்கி.
ஊர்
ஊர்க்காரங்க முன்னாடி அவ புருஷனோட உரிமையை ஜானகி எப்படி வாங்கிட்டு போயிட்டா பாத்தியல்ல, ஊர்க்காரங்களே எப்படி எல்லாம் பேசுறாங்க பாரு.
ஊர்
உனக்கான மரியாதையை நீ ஜானகி கிட்ட இருந்து வாங்கிக்க, இல்லைன்னா நீயும் காலத்துக்கும் எப்பவும் ஜானகி முன்னாடி கை கட்டி தான் நிற்க வேண்டியதா இருக்கும்.
அங்கே
சிவராமன் வந்து பாக்குறாங்க. ஏ பார்வதி இன்னுமா பேசிட்டு இருக்க, வா போலான்னு கூப்பிடுறாங்க. சரி மாமா நான் வரேங்கிறாங்க பார்வதி. சரி போயிட்டு வா, நான் சொன்னதையெல்லாம் மறந்துடாத, பார்த்து பக்குவமா உன் பங்குல எழுதி கொண்டு போறாங்க மகாலிங்கம். மகாலிங்கம் புவனேஸ்வரி கிட்ட போய் சொல்றாங்க, நீங்க சொன்ன மாதிரியே பார்வதி கிட்ட பேசிட்டேன், இனிமே அவ பங்கும் பாகத்தையும் பிரிச்சு கேட்க போறாங்கிறாங்க. அப்பாடா இப்பதான் திருப்தியா இருக்கு, இனிமே தான் அந்த வீட்டுல நெருப்பு பத்திக்கிட்டு எரிய போகுதுங்கிறாங்க புவனேஸ்வரி. மாயா கண்ணாடிக்கு முன்னாடி நின்று பார்த்துட்டே தன்னைத்தானே ரசிக்கிறாங்க. ஆஹா எப்படி இருந்த மாயா இப்படி மாறிட்டாளே, இப்படி புடவையில இருக்கும்போது வெக்கம் தானா கூடுது, ம் இது கூட நல்லா தான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க மாயா.
எப்படி
சிரிச்சிட்டு இருந்த சீனு இப்படி மாறிட்டானே, அவனுக்குள்ள இருக்கிற கோவம் இன்னும் கொஞ்சம் கூட மாறல அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துக்கு பத்மா வராங்க.
ஏன் மாயா
என்ன தனியா நின்று புலம்பிட்டு இருக்க, கையில் என்ன வச்சிருக்கேன்னு கேக்குறாங்க. காப்பி, சீனுக்கு தான் காப்பி எடுத்துட்டு வந்தேங்கிறாங்க மாயா.
அவன்
உங்ககிட்ட கேட்டானா காப்பி வேணும்னு கேட்டானா, நீ எதுக்கு காப்பி எடுத்துட்டு வந்த, அவனே கடையிலேருந்து லேட் ஆகி தான் வந்திருக்கான், அவன் கொஞ்சம் நிம்மதியா தூங்கட்டும், அவன் எதுக்கு டிஸ்டர்ப் பண்றேன்னு கேக்குறாங்க பத்மா.
இல்லை
கடைக்கு போறதுக்கு நேரம் ஆச்சுல, அதான் கூப்பிட்டு போலான்னு வந்தேங்கிறாங்க.
ஏன் அவன் நிம்மதியா தூங்குறது உனக்கு பிடிக்கலையா? அவனை எழுப்பறக்கு நீ யாரடிங்கிறாங்க. ஏன் உங்களுக்கு தெரியாதான்னு கேக்குறாங்க மாயா.
ஓஹோ என்
பொண்டாட்டின்னு உரிமை கொண்டாடுறியா? என்னைக்கும் அவன் உன்னை பொண்டாட்டியே ஏத்துக்க மாட்டான். நீ அந்த மாதிரி எல்லாம் கனவு காங்காத, அவன் தூங்குறவனை டிஸ்டர்ப் பண்ணாத, ஒழுங்கா உன் வேலை என்னமோ அதை மட்டும் நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு பத்மா அங்கிருந்து போறாங்க. ஓஹோ சீனு, நீ நல்லா தூங்கிட்டு இருக்கிற, உன்னால இப்ப நான் திட்டு வாங்கிட்டு இருக்கிறேன், இது கூட தெரியாம நீ நல்லா தூங்குறியா, இருடா வரேன்ட்டு போறாங்க மாயா. லிப்ஸ்டிக் எடுத்துக்கிட்டு போய் சீனுவோட கன்னத்துல உதடு மாதிரியே வரைஞ்சு வச்சிடுறாங்க. என்கிட்ட நீ நல்லா மாட்டினியா அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே சிரிச்சுக்கிறாங்க மாயா. அழகா இருக்குடா செல்லம் அப்படின்னு சொல்லி சிரிக்கும் போது கரெக்டா சீனுக்கு தூக்கம் தெளிஞ்சது.
ஏய்
என் பக்கத்துல என்னடி பண்றேன்னு கேக்குறாங்க. உனக்காக காப்பி எடுத்துட்டு வந்தேன், இந்தா குடின்னு கொடுக்குறாங்க. உன் கையால கொடுக்கறதெல்லாம் நான் எதையும் வாங்கி குடிக்க மாட்டேங்கிறாங்க சீனு. ஓஹோ அப்படியா, இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் குடிச்ச காப்பியை பாதியை வாங்கி நீ குடிப்ப, அப்பெல்லாம் காதல் பைத்தியம் பிடிச்சிருந்தது, இப்பதான் தெரிஞ்சிருச்சேங்கிறாங்க சீனு. இதை கேட்டதும் மாயா சிரிக்கிறாங்க. என்ன சிரிக்கிறியா, வெறுப்பத்திரியா நீ என்ன சீனு கேக்குறாங்க. சிரிக்கிறாங்க மாயா.
நாயா
ஒன்றும் பண்ணலப்பா, இந்தா காப்பியை குடிங்கிறாங்க மாயா. நான் ஒன்றும் உன் கையால வாங்கி குடிக்க மாட்டேன், எங்க அம்மா கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா நான் குடிச்சுக்கிறேங்கிறாங்க. நீ ஒன்றும் குடிக்க வேண்டாம், நான் போறேன்ட்டு போறாங்க. இப்படியே போயிட்டு ஆகணுமான்னு மாயா கேட்கறாங்க. ஏன் உன்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் போகணுமா என்ன அப்படின்ட்டு போறாங்க சீனு. போனதும் ஜானகி தான் எதுக்காப்புல வராங்க. எதிர வந்ததும் ஜானகி கிட்ட காப்பி கேட்கறாங்க. என்னத்தை யார் யாரோ எனக்கு காப்பி கொண்டு வந்து கொடுக்குறாங்க, ஏன் நீங்க கொடுக்கூடாதா, எங்க அம்மா கொடுக்கூடாதாங்கிறாங்க. இல்ல பத்மா கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொன்னா அதனால தான் நான் கொண்டு வரலப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கண்ணத்தை பார்க்கறாங்க.
பாருங்க
ஜானகி வெக்கப்பட்டு திரும்பிக்கிறாங்க. என்னத்தை ஏன் என்னை பார்த்து சிரிக்கிறீங்கன்னு கேட்கறாங்க சீனு. டேய் அதுக்குன்னு இப்படியே வாடா வெளியே வருவேன்னு கேட்கறாங்க ஜானகி. ஏன் அத்தை நான் வந்ததுல என்ன தப்புங்கிறாங்க. அடிச்சு போடா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அங்கிருந்து போறாங்க. அத்தைக்கு என்னாச்சு, ஏன் என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டு போறாங்கன்ட்டு மறுபடியும் பார்வதியை பாக்குறாங்க. பார்வதி சீனுவை பார்த்ததும் சாக்காகிறாங்க. சீனு கண்ணத்துல இருந்த லிப்ஸ்டிக்கை பார்த்துட்டு ஏன்டா டே எங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையும் கோவமா இருக்கேன் கோவமா இருக்கேன்னு சொல்லிட்டு நீ இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கியாடா, ஏண்டா இப்படியா பண்ணிக்கிட்டு சுத்திக்கிட்டு தெரியவேடா, நான் இதை போய் இப்பவே அன்னிக்கிட்ட சொல்லி வைக்கிறேன் அப்படின்ட்டு போறாங்க.
அத்தை
என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிறாங்க சீனு. ஆ உனக்கு புரியாது புரியாது, இப்போ உங்க அம்மா வந்து பேசினாங்கன்னா தான் உனக்கு புரியும்டான்ட்டு போறாங்க பார்வதி. அடுத்தது மணிவண்ணன் வர்றாங்க. வந்ததுமே சீனுவை பார்த்து சிரிக்கிறாங்க. அப்பா குட் மார்னிங் அப்படிங்கிறாங்க. ஆ உனக்கு எப்பவுமே குட் மார்னிங் தான், எனக்கு எப்பவுமே பேட் மார்னிங் தான் அப்படிங்கிறாங்க. அப்பா உங்களுக்கு என்னாச்சு, நீங்க வந்ததும் ஒரு தடவை சொன்னீங்க, மறுபடியும் சொல்லிக்கிட்டே போறீங்களேன்னு கேக்குறாங்க சீனு. அடைச்சி போடா அப்படின்னு மணிவண்ணன் வெக்கப்பட்டு போயிட்டு இருக்காங்க. என்னாச்சு எல்லாத்துக்கும், ஏன் என்கிட்ட எல்லாரும் ஒரு மாதிரியா நடந்துக்கிறாங்க என்னன்னு தெரியலையே, சரி அம்மாவை போய் பார்க்கலான்ட்டு அம்மா அம்மான்னு போறாங்க.
பார்
பார்வதியும் பத்மாவும் வராங்க. அம்மா உன் கையால தான் காப்பி குடிப்பேன்னு தெரியுமல்ல, நீ எனக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வர வேண்டியதானே, எதுக்கு கண்டவங்க கையில எல்லாம் கொடுத்து விடுறேன்னு கேக்குறாங்க சீனு. நான் சொன்ன நல்ல கண்ணத்தை பாருங்கிறாங்க பார்வதி.
அனினு பட்
பத்மா சீனுவோட கண்ணத்தை திருப்பி பாக்குறாங்க. டே என்னடா இதெல்லாம் போட்டனா சரி அப்படின்னா கையை வாங்குறாங்க. என்ன மாதிரி ஏமா என்னை அடிக்க வரீங்கன்னு கேக்குறாங்க சீனு.
ஏண்டா
கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு இருக்கிறீங்களேன்னு கேக்குறாங்க. அம்மா என்னம்மா சொல்றேன் எனக்கு ஒன்றும் புரியலைங்கிறாங்க சீனு. ஏய் கல்யாணமான பையனை எதுக்குடி கையை வாங்கி அடிக்க போறேன்னு கேக்குறாங்க மணிவண்ணன்.
அவன்
எப்படி வந்திருக்கான் பாத்தீங்களங்கிறாங்க பத்மா. ஏய் ஊர்லயே இவன் தாண்டி அவன் பொண்டாட்டி பேரை நெஞ்சில பச்சை குத்திக்கிட்டவன், கல்யாணமான புதுசுக்கு எல்லாம் அப்படித்தான் இருப்பாங்க, இந்த வேலை பண்ணுறது என்ன பெருசா என்னங்கிறாங்க. அப்பா நான் எந்த வேலையுமே பண்ணலைங்கிறாங்க சீனு.
ஏய் நீ
சும்மா பொய்யா நடிக்காதடா, என்ன வேணாலும் பண்ணாலும் பண்ணிருப்பீடா, அதான் வெக்கமே இல்லாம எங்க முன்னாடி வந்து இப்படி நிக்கிறீங்கிறாங்க பத்மா.
ஐயே
ஏன் அம்மாவுக்கு என்னாச்சுப்பா, ஏப்பா அம்மா எங்கிட்ட இப்படியெல்லாம் வந்து பேசுறாங்கன்னு கேக்குறாங்க.
ஏண்டா
ஏன்டா இப்படி எல்லாமே மறந்துட்டேன், மாயானால பட்ட கஷ்டமெல்லாம் மறந்துட்டியா, அவனால தானே உங்க அப்பா அப்படி கஷ்டப்பட்டாரு, உயிர் போய் உயிர் திரும்பி வந்திருக்காருடா, மறந்துட்டு நீ அவ கூட சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிட்டியா?
அதையெல்லாம் அம்மா
காலையில இருந்து எல்லாத்துக்கும் உங்களுக்கு எல்லாம் என்னாச்சு, எதுக்கு காலையில இருந்து என்னை பார்த்து எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க, முதல்ல உன் முகத்தை போய் கண்ணாடியில பாரு, ஊரே உன்னை பார்த்து சிரிக்குண்டா, போ போய் கண்ணாடியில முதல்ல பாருங்கிறாங்க.
டேய் மொ
எது கண்ணாடியில பாக்குறதா, சரி நான் போய் பார்த்துட்டு வந்து பேசிக்கிறேன்ட்டு சீனு கண்ணாடிக்கு முன்னாடி போய் நிக்கிறாங்க.
டேய்
என்னடி பண்ணி வச்சிருக்கேன்னு கேக்குறாங்க சீனு.
ஆமா நீ தான் கிஸ் கேட்ட நான் கொடுத்தேங்கிறாங்க. நான் உன்னை கேட்டேனாங்கிறாங்க.
ஏய் மாயா.
ஆமா நீ தான் கேட்ட அதான் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை துரத்துறாங்க சீனு. மாயாவும் வெளியில எல்லாரும் பாக்குற மாதிரி ஓடி வராங்க.
ஏய்
என்னடா இதெல்லாம் அப்படின்னு பத்மா வந்து சத்தம் போடுறாங்க. சீனு என்ன சீனு போ சீனு, எல்லாம் ரூமுக்குள்ளேயே வச்சுக்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. என் மாயா இந்த மாதிரி எல்லாம் விளையாடுறத எனக்கு கெட்ட கோவம் வருங்கிறாங்க சீனு. என்ன சீனு நீ ரூமுக்குள்ள ஒரு மாதிரியா பேசுற, வெளியில வந்து ஒரு மாதிரியா பேசுற, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு போங்கிறாங்க மாயா. ஐயோ எல்லாரும் பாக்குறாங்க, எனக்கு வெக்கமா இருக்கு போ சீனுன்ட்டு மாயா போறாங்க. அம்மா அவ என்னை வெறுப்பேற்றி பாக்குறா, அவன் நினைக்கிற மாதிரியெல்லாம் என்னைக்குமே நடக்காதம்மா, என்ன நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு சீனுவும் அங்கிருந்து போறாங்க.
அண்ணே
அந்த மாயா மாயக்காரி சீனுவோட மனசை மாத்த பாக்குறா, இதுக்கு நம்ம ஏதாவது ஒரு முடிவு எடுத்தாகணுங்க நீங்கிறாங்க பார்வதி.
அதான்
அன்னைக்கு வக்கீல் வந்திருக்காங்க. வக்கீலை பார்த்ததும் சிவராமன் அடடே வாங்க வாங்க உட்காருங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க.
என்ன
ஏதாவது வேலை விஷயமா வந்திருக்கீங்களான்னு கேக்குறாங்க. வக்கீல் எதுவும் பேசாம அமைதியா உட்காந்துருக்காங்க.
அண்ணே
ஏதாவது சோழியை வர சொன்னாங்களான்னு கேக்குறாங்க. எதுவும் பேசாம இருக்காங்க வக்கீல்.
இல்ல
ரகுராம வராங்க. வந்ததும் என்ன சோழியை வந்தீங்களான்னு கேக்குறாங்க. இல்லைங்க நான் தான் வர சொன்னேன்னு சொல்றாங்க பார்வதி.
இல்ல
நீ வர சொன்னியா, எதுக்கு வர சொன்னேன்னு கேக்குறாங்க சிவராமன். உங்களோட மானம் மரியாதை கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக தான் நான் வர சொன்னேங்கிறாங்க. ஏ புரியும்படி பேசு, இப்ப நீ அவர் எதுக்கு வர சொன்னேன்னு கேட்டா நீ ஏதோ மான மரியாதை அதே இதுன்னு பேசிட்டு இருக்க, வந்த விஷயத்த சொல்லுங்கிறாங்க சிவராமன்.
மாமா
நான் உங்ககிட்ட ஒன்னு கேட்கணும்னு கேக்குறாங்க பார்வதி. என்ன கேட்கணும் என்கிட்ட கேளுன்னு கேக்குறாங்க ரகுராம். ஏய் நான் உங்ககிட்ட கேள்வி கேட்டா நீ என்ன அண்ணனை கேள்வி கேட்டுட்டு இருக்கிற, இப்ப நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்கிறாங்க சிவராமன்.
சிவா
கொஞ்சம் இரு, பார்வதி என்கிட்ட என்னதான் கேட்கறான்னு பாக்கலாங்கிறாங்க. மாமா இந்த வீட்டுல என் புருஷனுக்கு மரியாதை கௌரவம் இருக்கா இல்லையாங்கிறாங்க பார்வதி. என்ன பார்வதி புதுசா என்னென்னமோ பேசுறேன்னு கேக்குறாங்க பாட்டி. பார்வதி நீ ஏதாவது கேட்கறதா இருந்தா எங்க எல்லாத்துக்கிட்டையும் கேட்டிருக்கலாமலன்னு கேக்குறாங்க. நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்கல, நான் மாமா கிட்ட பேசிக்கிறேன்.
ஜானகி மாமா
மாமா என் புருஷனுக்கு இந்த ஊருக்கெல்லாம் மரியாதை கிடைக்கணும்னு ஒரு பொண்டாட்டியா நான் எதிர்பார்க்கறதுல தப்பு இல்லையில மாமா. இந்த ஊர்ல உங்களுக்கு அடுத்ததா அவருக்கு தான் மரியாதை கிடைக்கணும், அதை பத்தி அவர் கேட்கறதும் இல்லை, அதை பத்தி நினைக்கிறதும் இல்லை. அதனாலதான் அவர் பொண்டாட்டியா நானே ஒரு முடிவெடுத்திருக்கேன்னு சொல்றாங்க பார்வதி. அப்படி என்ன முடிவெடுத்திருக்கேன்னு கேக்குறாங்க பாட்டி. அவருக்குன்னு ஒரு மரியாதையெல்லாம் வரணும்னா அவருக்குன்னு ஒரு ஆஸ்தி இருக்கணும், அதனால நம்ம சொத்தை அவர் பேர்ல பிரிச்சு கொடுங்கன்னு கேக்குறாங்க பார்வதி.
ஏ
பார்வதி யார்கிட்ட பேசுறேன் என்ன பேசுறேன்னு புரிஞ்சுதான் பேசுறேன்னு கேக்குறாங்க பாட்டி.
அவர்
அவருக்குன்னு சேர வேண்டிய சொத்தை பிரிச்சு கொடுங்க, அவர் கேட்க மாட்டாருன்னு நான் கேக்குறேன், பிரிச்சு கொடுங்கன்னு கேக்குறாங்க. ஏ என்னடி பேசிட்டு இருக்கிற, அண்ணன் இங்க உட்காந்துட்டு இருக்காரு, அவர் முன்னாடியே நீ சொத்தை பிரிச்சு கொடுன்னு கேப்பியா, இப்படியே உன்னெல்லாம் விட்டா சரியா வராது, இரு உன்ன அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கு போறாங்க சிவராமன்.
பார்வதி
எங்க என்னங்க புரிஞ்சுக்காம பேசுறீங்க, நான் உங்களுக்காக தான் பேசிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க பார்வதி. நான் உங்ககிட்ட எப்பவாவது மானம் மரியாதை சொத்து அந்தஸ்து இதெல்லாம் வேணும்னு கேட்டேன் உங்ககிட்ட? எங்க அண்ணனுக்கு நான் தம்பியா இருக்கிறதே எனக்கு பெரிய மரியாதை தான், இதுக்கு மேல தேவையில்லாம நீ எனக்காக ஏதாவது பேசுறேன்னு பேசுனேன் அவ்வளவு பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் பார்வதியை திட்டுறாங்க.
அவ்வளவு
சார் நீங்க ஒன்னும் தப்பு எடுத்துக்காதீங்க, இவளுக்கெல்லாம் அறிவே இல்லை, இவ பேச்சை கேட்டு நீங்க எதுக்கு வந்தீங்கன்னு கேக்குறாங்க சிவராமன்.
சார் இவளுக்கு ஏங்க
நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா? நம்மளும் இந்த ஊருக்குள்ள கௌரவமா வாழணும்னா நம்மளுக்கும் கொஞ்சம் சொத்து ஆஸ்தி வேணுங்க, மொத்த சொத்தும் மாமா பேர்ல தானே இருக்குன்னு சொல்றாங்க பார்வதி. ஏன் பார்வதி இப்படி எல்லாம் பேசுற, சிவராமனுக்குன்னு இருக்கிற உரிமையை மரியாதை எல்லாமே நம்ம வீட்டுல கொடுத்துட்டு தானே இருக்கோங்கிறாங்க ஜானகி.
அண்ணி
அவெல்லாம் ஒரு ஆளுன்னு அவகிட்ட போய் பேசிட்டு இருக்கீங்க, நீங்க பேசாதீங்க நான் பேசிக்கிறேங்கிறாங்க சிவராமன்.
இங்க
பாருங்க வக்கீல் சார், இந்த சொத்தை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி இதை பிரிக்கவே கூடாது, யாரும் சொத்து பிரிக்கிறதால இங்க இருந்து கிளம்புங்கிறாங்க.
நாங்க
பார்வதி வக்கீலை தடுக்கிறாங்க. சார் நீங்க இருங்க நான் பேசிக்கிறேங்கிறாங்க.
ஏமாங்க
பார்வதி ஏமா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, ஏற்கனவே இந்த குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, சொத்தை பிரிச்சா மட்டும் கௌரவம் தானே வந்துருமா, நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் பேர் இருக்குல்ல.
சொத்தை
அண்ணே அப்படியா இருக்கு, அவரு இந்த வீட்டுல ஒரு வேலைக்காரனா தானே இருக்காங்க, அவங்களுக்குன்னு என்ன மரியாதை கௌரவம் இருக்குன்னு கேக்குறாங்க பார்வதி. பார்வதி இதுக்கு மேல பேசாத, அப்புறம் கை வைக்க மாதிரி ஆகி போயிருங்கிறாங்க சிவராமன்.
ஏங்க
கோயில கிடைக்க வேண்டிய மரியாதையை உங்க அண்ணி தட்டி பறிச்சுட்டாங்கல்ல, இந்த மாயா தான் என் புருஷனுக்கு கிடைக்க கூடாதுன்னு ஜானகி அக்காவுக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணிட்டாங்கிறாங்க பார்வதி.
இந்த அக்கா
நீங்களும் அதை பெருமையா ஏத்துக்கிட்டீங்களேன்னு கேக்குறாங்க பார்வதி.
ஐயோ அத்தை, அது நம்ம குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய மரியாதை, போகக்கூடாதுங்கிறக்காகத்தான் பெரியமாவை கட்டாயப்படுத்தி நான் ஒத்துக்க வச்சேங்கிறாங்க மாயா.
அது விட்டு ஏ
முதல்ல வாய மூடு, உன்னாலதான் இந்த குடும்பம் இன்னும் என்னெல்லாம் அவஸ்தைப்பட போகுதோ தெரியல. இப்போ உன்னாலதான் இப்போ பார்வதியும் சொத்தை பிரிச்சு கொடுன்னு நிக்கிறா.
ஏ
பார்வதி, நீ எல்லாம் மீறி பேசிட்டு இருக்கிற, நான் எதுவுமே அண்ணனுக்கு மீறி வேண்டான்னு சொன்னதுனாலதான் அண்ணி போய் அந்த பரிவட்டத்தை ஏத்துக்கிட்டாங்க.
ஆமாங்க
நீங்க ஏன் வேண்டான்னு சொன்னீங்க? அதுக்கு காரணமே இந்த கூட்டு குடும்பம் தானே. இனிமே நம்மளுக்கு இந்த கூட்டு குடும்பம் தேவையில்லைங்கிறாங்க பார்வதி. வெட்டொன்னு துண்டு ரெண்டா பேசிடுறாங்க. மாமா, நியாயம் எது, நீதி எது, நல்லது எது, கெட்டது எதுன்னு நீங்க பிரிச்சு பார்த்து பேசுவீங்கல்ல, நீங்க எங்களுக்கு இப்போ ஒரு முடிவு சொல்லித்தான் ஆகணும்னு கேக்குறாங்க பார்வதி.
இப்படி
கேட்டுட்டு இருக்கும்போதே சிவராமன் போய் பார்வதி அடிக்கிறதுக்கு போறாங்க. தடுத்து நிறுத்துறாங்க ரகுராம். வக்கீல் சார், வந்ததே வந்துட்டீங்க, இந்த சொத்தை பிரிச்சு கொடுத்துருங்க, அவங்களுக்கு என்னென்ன சொத்தெல்லாம் வேணும்னு கேக்குறாங்களோ அதெல்லாம் அவங்களுக்கு எழுதி கொடுத்துருங்கன்னு சொல்றாங்க ரகுராம். ரகுராம் குடும்பத்துல வீடே ரெண்டாகி துண்டாகி போயிட்டு இருக்குது, இது எப்படி சரிப்படுத்த போறோம் அப்படின்னு மாயா ஒன்றும் புரியாம பார்த்துட்டு இருக்காங்க.
ரகு.
ரகுராம் ஜானகி தம்பதிகளுக்குள்ள விரிசல் பெருசாகிட்டே போகுது. என்ன நடக்க போகுதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.